ஃபங்க்ஷனுக்கு போகாமையே பொல பொலன்னு சூப்பர் பிரியாணி வீட்லேயே சாப்பிட்ணுமா? வாங்க ஒரு டிப்ஸு சொல்கிறேன். ஒரு கப் அரிசி எடுத்துக்கோங்க. அதில் தண்ணி ஊற்றி ஆஃப் அன் ஹவர் ஊற விட்டுடுங்க. குக்கர் வச்சு குக்கரில் பட்டை, லவங்கம், கிராம்பு, அன்னாசிப்பூ, ஸ்டார் பூ போட்டு எண்ணெயில் நல்லா வதக்கிட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, பச்சை மிளகா, வெங்காயம், தக்காளி எல்லாத்தையும் நல்லா வதக்கிடுங்க. வதங்கின பிறகு கறியவும் கழுவி போட்டு நல்லா சுருளை வதக்கி எடுத்துடுங்க. எடுத்த பிறகு நம்ம எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா பிரியாணி மசாலா, அதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டு நம்ம எந்த கப்பால் அரிசி அளந்தோமோ அதே கப்பால் 1.25 கப்பு தண்ணி ஊற்றிட்டு நம்ம நல்லா கொதித்து வரும்போது அரிசியை போடணும். அரிசியை போட்டு அது நல்லா கொதித்து வர வரை வெயிட் பண்ணுங்கள். நல்லா வெயிட் பண்ணிவிட்டு நம்ம எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா புதினா, கொத்தமல்லி, அதை நல்லா அரிசி கொதி வந்த பிறகு அந்த கொத்தமல்லி புதினாவையும் போட்டு நல்லா கிளறி எடுத்தோம்னா தண்ணியும் அரிசியும் ஒரே சமப்பங்காக தெரியும். அந்த டைமில் குக்கரை விசில் போட்டு மூடாமல் திருப்பி போட்டு கவுத்துட்டு ஆஃப் அன் ஹவர் ஸ்லிம்மில் வச்சு தம் போட்டு எடுங்க. Super biryani ready.